போடிமெட்டு மலைச்சாலையில் கடுமையான பனிமூட்டத்தால் வாகன ஓட்டிகள் அவதி, காவல்துறையினர் எச்சரிக்கை தெரிவித்துள்ளனர். MUNNAR K L sixty news நேயர்களுக்கு வணக்கம்.
லிஸ்ட்டு அதிகமாக இருந்தாங்க. அளவுக்கு நீங்கள் வந்து ரிப்ளை கொடுத்துருக்கோம், கொஞ்சம் ஆர்டர் மெதுவாக ஸ்லோவாக இருக்கும்.
தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரிலிருந்து கேரள மாநிலத்தின் மூணாறு நோக்கி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் தமிழக கேரள எல்லைப் பகுதியில் உள்ள போடிமெட்டு மலைப்பாதையில் கடுமையான பனிமூட்டம் நிலவுவதன் காரணமாக வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். நாலாயிரத்து ஐநூறு அடி உயரத்தில் அமைந்த இந்த மலைப்பாதையில் பதினேழு கொண்டை ஊசி வளைவுகள் இருப்பதால் வழக்கமாகவே ஓட்டுநர்களுக்கு சிரமம் அதிகம். இந்த நேரத்தில் கடந்த ஒரு வாரமாக கடுமையான வெயில் நிலவிய நிலையில் நேற்று காலை முதலே தட்பவெப்ப மாற்றத்தால் பரவலாக மழை பெய்தது. தொடர்ந்து சாரல் மழையும் பனிமூட்டமும் அதிகரித்து எதிரே வரும் வாகனங்கள் கூட தெரியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு ஒலிப்பான்களை ஒலிக்கச் செய்து மிகுந்த கவனத்துடன் பயணம் செய்து வருகின்றனர். சனி மற்றும் ஞாயிறு விடுமுறை காரணமாக சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும். இந்த நிலையில் பதினேழு கொண்டை ஊசி வளைவுகள் கொண்ட ஆபத்தான மலைச்சாலையில் பயணிக்கும் அனைவரும் கட்டாயமாக முகப்பு விளக்குகளையும் ஒலிப்பான்களையும் பயன்படுத்தி மிகுந்த எச்சரிக்கையுடன் பயணம் செய்யுமாறு குரங்கணி காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். கடுமையான பனிமூட்டம் காரணமாக போடிமெட்டு மற்றும் சுற்றுப்புறங்களின் அன்றாட வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இணைந்திருங்கள் MUNNAR K L sixty eight நியூஸுடன். நான் உங்கள் சுதீஷ் சுப்பிரமணி. நன்றி.